Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள், இந்த புதிய மாதம் 2ஆம் நாளிலே தேதியிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை நல்ல வழியிலே நடத்தும்படி விரும்புகிறார். அவருக்கு பிரியமான வழியிலே நடக்க, ஏற்ற வழியில் நடக்க நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாட்களில் உங்களுக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் கீழ்ப்பகுதியில் சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பொக்கிஷசாலை உனக்காக திறக்கப்படும், அதனாலே நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்று சொல்லி உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் மிக மிக முக்கியமான புஸ்தகம். அங்கே ஆசீர்வாதத்தை சாபத்தை நான் வைக்கிறேன் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் போதித்த கர்த்தருடைய வார்த்தையை தான் நாம் வாசிக்கிறோம். உனக்கு முன்பாக நன்மை தீமையை வைக்கிறேன். பாருங்க, நீ வசனத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நீ என்ன உனக்கு பாருங்க, இங்க படிச்ச அந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா புரியுது. நல்ல பொக்கிஷ சாலை அது எங்க இருக்குன்னா வானத்துல இருக்குதாம். வானத்தின் பொக்கிஷ சாலை வானத்தை உனக்கு திறப்பார். அப்போ இடம் கொள்ளாமல் போகும், வானத்தை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன் இஸ்ரவேல் மக்களை பார்த்து அவர் சொன்னார். கர்த்தரை நம்புகிறவர்கள் அவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். யாரெல்லாம் அவருடைய வார்த்தையை முழுமையாய் நம்புகிறார்களோ அவங்களுக்கு தான் அற்புதம் அதிசயமும் நடக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் உண்மையாய் செவி கொடுப்பாயானால், நான் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் கீழே சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில வந்து பலிக்கும் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனா நாம தான் அதுக்கு இடம் கொடுக்கிறோம். அது எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி அவிசுவாசத்தினாலே அநேக ஆசீர்வாதங்கள் இழந்து போறேன். இந்த இஸ்ரேல் மக்கள் அப்படித்தான் அவிசுவாசத்தினாலே இழந்து போறான். இந்த மாசத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும், கடன் வாங்கி கடன் வாங்கியே வாழ்க்கை ஓடுகிறது. பாருங்க, அந்த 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 ஒரு காரியத்துல ஒரு கடன், இங்கே ஒரு கடன், எல்லாத்துலயும் இப்போ எல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் வந்துருச்சு. எல்லாத்தையும் ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, வாங்க அந்த இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிடுங்க, அதை வாங்க, இதெல்லாம் வாங்கி போட்டுட்டா வர்ற சம்பளம் எப்படி நாம என்ன கட்ட முடியும்? எல்லாம் வாங்கி கொடுத்து அதுக்கே போயிடுச்சுன்னா எதை வச்சு சாப்பிட முடியும்? எதை வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்? சில சமயங்கள்ல இந்த மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு கடன்காரனாய் மாத்திடுவான். கடைசியில கடன் கழுத்து நெரிக்கும் போது என்ன செய்யறது? இந்த உலகத்தில் இருக்கிற விட செத்துடலாம்னு சொல்லி அநேக மக்கள் அது மாதிரி தவறான முடிவுக்கு போகிற காரணமே கடன் தான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு பொக்கிஷ சாலையை திறப்பேன், அதனால நீ கடன் வாங்காம கடன் கொடுப்ப.
அநேக ஜாதிகள் வந்து உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு போவாங்க. நீ கடன் கொடுக்க, நீ வந்து கடன் வாங்க மாட்ட, உங்ககிட்ட தான் எல்லாம் கடன் வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி உன்னுடைய அந்த ஆசீர்வாதம், உனக்குள்ள ஆசீர்வாதத்தை நான் அதிகப்படுத்துவேன். நீ கடன் கொடுக்கிறவனாய் மாறு. நம்ம கை எப்பவும் மேல இருக்கும், கீழே இருக்கக்கூடாது. இப்போ ஒருத்தன் வந்து கொடுக்கிறான்னா நம்ம இப்படி கையை காட்டுவாங்க, அவன் மேல இருக்கும், மேல இருக்கிறவன் கை பாருங்க, நம்ம மேல கொடுக்கிறவளாய் மாற்று. அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டு, நீ வாங்க மாட்ட, கொடுப்ப. இன்னைக்கு நாட்கள் எத்தனை இடத்துல வாங்கி வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை இடத்துல இன்னும் கட்ட முடியாம வட்டிக்கு மேல வட்டி, வட்டி குட்டி போட்டு பயங்கரமா வட்டி கூட கட்டி முடியல, முதல் என்னைக்கு கட்டுறது? இன்றைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையில கடனாலே அவர்கள் மூழ்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. சாப்பிட்டா சாப்பாடு இறங்காது, படுத்தா தூக்கம் வராது, வேலைக்கு போனா வேலை செய்ய முடியாது. என்ன செய்யறது, கடன் இப்படி கழுத்தை நெரிக்கிறதே என்று சொல்லி இருக்கிறார். காரணம், நம்ம அநேக நேரங்களிலே கேர்லெஸ்ஸாக நடந்து கொண்டதுனால. அது மற்றவங்க வீட்டுல இருக்குதுன்னா நம்ம வீட்டுல இருக்கும்னு நினைக்க கூடாது. மற்றவங்க வாங்கிட்டாங்கன்னு நமக்கு தேவை இருந்தால் கர்த்தர்ட்ட கேளுங்க. வசனம் சொல்லுது, நீ முதலாவது உன்னுடைய ராஜ்யத்தை நீதி தேடும் போது இவைகளெல்லாம் கூட கொடுக்க. உனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கூட கொடுப்பார். நீ கேட்கும் போது உனக்கு கூட கொடுப்பார். நீ வந்து அதுக்கு 10 வட்டிக்கு வாங்கி தான் அதை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. கர்த்தர் கொடுக்கும் போது என்ன செய்யும்? அது உனக்கு தேவை உள்ள வரும்போது கர்த்தர் கொடுப்பார். அந்த விசுவாசம் நம்பிக்கை அவர் மேல இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்ப அதனாலதான் நீ கடன் கொடுக்கிறவனாய் நான் உன்னை மாற்று. தேவனுடைய பிள்ளைகள்லாம் அப்படித்தான், எப்ப வாங்கிட்டே இருக்க மாட்டான். கொடுக்கிற காலம் வரும். நீ கொடுக்கிறவனாய் தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் அதற்காக தான் உன்னை அழைத்திருக்கேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் நம்மளால முடிகிறதா? நம்ம வாங்கி வாங்கி பழக்கப்பட்டுட்டோம். சோத்திரம், இது முடிஞ்சுன்னா அது வாங்கிட்டே இருக்கும். ஆனா கொடுக்கிறதுக்கு முடிஞ்சா தான் வாங்கணும். அநேகர் கொடுக்க முடியாம வாங்கி எத்தனையோ பேர் கடத்தினால அவர்கள் மானமே போயிருக்கு. எத்தனை பேர் நம்ம பேப்பர்ல வாசிக்கிறோம், நியூஸ்ல பார்க்கிறோம், பயங்கரமான வட்டிக்கு வாங்கி அது மீட்டர் வட்டிக்கு வாங்கி அப்படியே ஏறிட்டு போய் கடைசியில குடும்பமாய் தற்கொலை பண்ண எத்தனையோ குடும்பங்களை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அருமையானவர்களே, நம் தேவனுடைய வசனத்தை நம்ப. அவர் நமக்கு வானத்திலிருந்து பொக்கிஷ சாலை திறந்து கொடுப்பார். நீ கர்த்தருடைய வார்த்தையை நம்பினால், கர்த்தரை நீ விசுவாசித்தால், அவர் வார்த்தையின்படியே நடந்தால் அப்படி நடக்கும். நம்ம இஷ்டம் போல் நடந்துட்டு அவர் கொடுப்பாருன்னா கொடுக்க முடியாது. நாம அவருடைய வார்த்தையின்படியே உண்மையும் நேர்மையுமாய் அவருடைய வார்த்தையின்படியே நடந்தால், வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால், அவருக்கு பயந்திருந்தால் அந்த பரலோகத்தின் பொக்கிஷம் இறங்கி வரும். நீ மற்றவங்களுக்கு கொடுப்பா, நீ கடன் வாங்க மாட்டா. இந்த வார்த்தை நிறைவேறும். பாருங்க, நல்ல வசனம் சொல்லப்பட்டிருக்கு. வானத்தை நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய். கொடுக்கிறவளாய் கர்த்தர் இந்த காலை வேளையிலே மாற்ற விரும்புகிறார். நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? கடன் வாங்கினதெல்லாம் போதும், இனிமேல் உங்களை கொடுக்கிறவளாய் மாற்ற போகிறேன். அநேக நாட்கள் நான் சொல்லியிருக்கேன், அநேக விசுவாசிகளுக்கு சொல்லியிருக்கேன், ஆண்டவர் உங்களை வாங்கலாய் வைக்க மாட்டார், கொடுக்கிறவளாய் வைப்பார்.
ஏன் நம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெக்கமடைந்து போனதில்லை. இன்றைக்கும் இந்த ரெண்டாம் நாளிலே, இந்த மாச தொடக்கத்திலே கர்த்தர் உங்களை வாங்க வைக்க மாட்டார், கொடுக்க வைப்பார். அநேகருக்கு உங்களை கரம் கொடுத்து ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். அது செய்ய போறாரு. நீங்க ஒப்பு கொடுத்தால், விசுவாசித்தால் தேவன் நாமம் மகிமையை இன்றைக்கு காண்பீர்கள். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையில கூட, இந்த மாசத்து ரெண்டாவது நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை சொல்லுகிறது போல, ஓ வானத்துள்ள ஆண்டவரே பொக்கிஷசாலை நீ திறந்து மக்களை ஆசீர்வதிப்பதனாலே அவர்கள் கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவர்களாய் நீ மாற்றிக் கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அதை விசுவாசித்து நடக்க ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை நடக்க இந்த காலை வேளையிலே உதவி செய்யும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, கடத்தில் இருக்கிற மக்களுக்காக ஆண்டவரே, கடன் தொல்லையில இருந்து அவர்கள் மனமடிவாகி சோர்ந்து போய் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவர்களுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. இந்த வசனத்தின் மூலம் நீ சொன்ன வசனம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. பரலோகத்தின் பொக்கிஷசாலை திறக்கப்படட்டும். அதனால் அநேகருக்கு கடன் கொடுக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றும். கடன் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன வசனம் வாழ்க்கை நிறைவேற ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை மனமாற வாழ்த்துகிறோம் ஐயா. கடன் தொல்லை மாறுவது, கஷ்டங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த பிள்ளைகளை எதிர்பார்க்க நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே உங்களை நாட்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக ஆண்டவர் பொக்கிஷசாலை திறப்பார். உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க எல்லாரும் கடன் கொடுப்பீங்க, ஆனா நீங்க வாங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு வரட்டும். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையை கவனிங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.